உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
தேன்மொழி, என்ன இம்புட்டு வேகமா எங்க போயிட்டு இருக்க?
அட, அதுவா கயலு, நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துக்கு தான்.
என்னது விவசாய கூட்டத்துக்கா? அங்க போய் என்ன கேட்க போற?
இன்னைக்கு ஒருங்கிணைந்த பண்ணையம் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கத்தான் நான் இவ்வளவு வேகமா போறேன் கயல். நீயும் வா.
வரேன், ஆனா ஒருங்கிணைந்த பண்ணையம்னு சொல்றியே, அப்படின்னா என்ன? எனக்கு ஒன்னும் விவரம் புரியலையே தேனு.
அட, அது ஒன்னும் இல்ல கயல். நம்ம கிட்ட இருக்கிற நிலத்தை வச்சு பழப்பயிர்கள், காய்கறிகள், மீன் வளர்ப்பு, கோழி, ஆடு, மாடு இந்த மாதிரி பலதையும் நம்ம கிட்ட இருக்கிற நிலத்துல சுலபமான முறையில இயற்கையாவும் செலவே இல்லாம பண்ணக்கூடிய முறைதான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம்.
அடா அடா அடா, கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாவும் சுவாரஸ்யமாவும் இருக்கு தேனே. நானும் இத பத்தி இன்னும் விவரங்களை தெரிஞ்சுக்கணுமே.
எதுக்கு காலதாமதம் பண்ணிக்கிட்டு இருக்க? வேகமா என் கூட வா, நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துல கலந்துக்கோ.
என்ன தேன்மொழி, இம்புட்டு கூட்டமா இருக்கு?
எத்தனை பேர் ஆர்வமா இருக்காங்க பாரு, உன்ன மாதிரியே.
அடா அடா அடா, சரி சரி, இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பத்தி யாரு விவரங்களை சொல்ல போறாங்க?
அதுவா கயல், நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரி பாளையம் தா மணிவண்ணன் அவங்க தன்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்க போறாரு. வா, நாமளும் அதை கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
இப்போது உங்களுடைய விவசாய அனுபவங்களை பற்றி சொல்லுங்களேன். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறத நீங்கள் முதன்மையாக செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
ஒருங்கிணைந்த பண்ணையன்றது வந்து பலவிதமான சிஸ்டங்களை ஒன்றிணைத்து பண்ணுறது ஒருங்கிணைந்த பண்ணையம். தனி பண்ணையமாக பண்ணும்போது லாபம் கம்மி, நட்டம் வருது. இன்றைக்கி நான் 40 வருஷம் விவசாயம் பண்ணேன். அதில் வந்து 20 வருஷமாக ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணுறேன். 20 வருஷமாக நல்ல லாபத்தில் போகுது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து பலவிதமான ரகங்களை நம்ம அதை உள்ளே பண்ணும்போது, பலவிதமான திட்டங்களை பண்ணும்போது விவசாயிக்கு நல்ல லாபகரமாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து கால்நடைகள் வளர்க்குறோம். அதில் ஒரு 5-6 வகைகளை பண்ணுறோம். அது நமக்கு லாபகரமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பழங்கள் பண்ணுறோம். அந்த பழங்கள்லாம் வந்து நமக்கு நல்ல லாபம் கொடுக்குது. உழைப்பு கம்மி, நீண்ட நாள் வருமானம். அதுக்கடுத்து வந்து நம்ம காய்கறிகள் பண்ணுறோம். காய்கறிகள் வந்து கிழங்கு வகை தான் அதிகமான லாபம். ஏன்னா அதில் உழைப்பு கம்மி, அதனால் கிழங்கு வகைகள் பண்ணுறோம். அந்த கிழங்குகள் கூட வந்து பாரம்பரியமான கிழங்குகளை பண்ணுறோம். கொடி உருளை, கொடி சேப்பன், வெண்பூசணி, மஞ்சள் பூசணி, வெண்ணெய் பூசணி. வெண்ணெய் பூசணி ஒரு ரகம் இருக்குது, அதை பச்சையாகவே சாப்பிட்லாம். அது ரொம்ப டேஸ்ட் இருக்கும், ரொம்ப சத்தானது. இது போக வெத்தலை வெள்ளிக்கிழங்குன்னு இருக்குது. இதெல்லாம் வந்து தன்னைத்தானே விளையக்கூடியது. அதுக்கு நம்ம வந்து மருந்து செலவோ உரம் செலவோ தண்ணி செலவோ இல்லை, களை வெட்ட வேண்டிய வேலை கூட அதுக்கு அதிகம் இல்லை. ஏதாவது ஒரு மரத்தடியிலேயே வேலிங்களே போடும்போது அது நல்லா லாபகரமாக இருக்கும் நமக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை ஈல்டு. ப்ளஸ் நம்ம அந்த ஈல்டு எடுக்கும்போது அங்கேயே ஒரு பீஸ் சின்னதாக வச்சுட்டு மூட்டு வந்துட்டோம்னா அது அடுத்த வருஷத்துக்கு தயாராகிடும். அப்போ நமக்கு விதைக்கு கூட வேலை இல்லை. அது ஒரு லாபகரமான பயிராக இருக்கிறதுனால இந்த கிழங்கு வகைகளை நாங்கள் அதிகமாக அந்த பாரம்பரிய கிழங்குல தான் அதிகமான லாபங்கள். இது வந்து 100 வருஷம் 50 வருஷம் கூட இது இருக்கக்கூடியது. அப்போ இது லாபகரமாக இருக்குது கிழங்குல. அதனால் கிழங்கு வகையை நாங்கள் கொஞ்சம் தேர்ந்தெடுத்துக்கிறோம். இதில் வந்து நாங்கள் வந்து கிழங்குல மஞ்சள் பண்ணுறோம். கருமஞ்சள் மெடிசன் வேல்யூ, அப்புறம் வந்து சாதா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சித்தரட்டை பண்ணுறோம், பேரரட்டை பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நல்ல வேல்யூவான மெடிசன் ஐட்டம். அப்போ கிழங்கு ஐட்டமாகவும் அமையுது, ப்ளஸ் மெடிசன் ஐட்டமாகவும் அமையுது. அப்போ இது எல்லாம் தன்னைத்தானே வரக்கூடியது. இதுக்கெல்லாம் பூச்சி அடிக்காது. இதுக்கெல்லாம் நீ பெருசாக எதுவும் நீங்கள் உரம் போட தேவையில்லை. நம்ம மண்ணில் என்ன சத்துக்குது அந்த சத்துக்கள் கொண்டு அது வளரக்கூடியது. அப்போ இது வந்து குறைஞ்ச தண்ணிலையும் விளையக்கூடியது. இதில் ஒரு லாபகரமாக இருக்கும். எப்போ நமக்கு தேவையோ அப்போ ஹார்வெஸ்ட் பண்ணலாம். தேவையில்லாத போது அது பூமியிலே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டெல்லாம் இருக்குது. விவசாயிக்கு வந்து எவ்வளோ குறைவந்த செலவில் எதெல்லாம் உற்பத்தி ஆகுதோ அதுதான் லாபம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மலர்கள் வகைகள் நிறைய பண்ணுறோம். மலர்களில் கிட்டத்தட்ட நான் ஒரு 33 வருஷமாக மலர்கள் பண்ணியிருக்கேன். அதை பல ரகமான மலர்கள்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு நேச்சுரல் மலருக்கு வரேன், இயற்கையாக விளையக்கூடிய ஒரு மலருக்கு. ஏன்னா அப்போ தான் நம்ம செலவு பண்ணாத இருக்க முடியும். எதெல்லாம் இயற்கையாக விளையுது அதுக்கெல்லாம் செலவு தேவையில்லை, பூச்சி மருந்து தேவையில்லை, பராமரிப்பு தேவையில்லை, தண்ணி குறைஞ்ச தண்ணி அந்த விட வரக்கூடியது அதெல்லாம். அப்போது அந்த ஒரு சூழ்நிலைக்காக நாங்கள் வந்து இப்போ அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறோம். 33 வருஷத்துக்கு முன்னே பண்ண மலர்களோட இப்போ வேறு மாதிரி பண்ணுறோம். பன்னீர் ரோஸ் கொஞ்சம் பண்ணுறோம், மூக்குத்தி ரோஸ் பண்ணுறோம். அது உடனடி வருமானம். அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து ரேர் வெரைட்டியான இந்த மனோரஞ்சிதம், இந்த பாரிஜாதம், இந்த செண்பகம், இதெல்லாம் வந்து ரேர் வெரைட்டி. இதில் வந்து இல்லாத தாமரையில் பண்ணுறோம். தாமரையில் வந்து வெள்ளை தாமரை, சிகப்பு தாமரை, அது நார்மலாக ஏறத்த எல்லாருக்கும் தெரியும். அதுவும் நம்ம வந்து கமர்ஷியலாக பண்ணுறோம். மார்க்கெட்டில் எடுத்து கொடுக்குறோம். டெய்லி டெய்லி நம்ம பூவெலாம் வந்து டெய்லி மார்க்கெட்டுக்கு கொடுத்துருவோம், ஆரணி மார்க்கெட்டில். அதுக்கப்புறம் வந்து இந்த வெரைட்டி தாமரையில் வந்து இதெல்லாம் நாம் வந்து இன்றைக்கி அழிவின் விளிம்பில் இருக்கிற தாமரைங்க இந்த வெரைட்டி தாமரைங்கள்லாம். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு அது பேர் கூட தெரியாது, அந்தளவுக்கு அது உள்ளே போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி தனியாக அதுக்கு ஒரு குட்டையை போட்டு அதெல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணி அதை வந்து பூவாக விற்கிறோம், ப்ளஸ் செடியாகவும் விற்கிறோம். செடியாக விற்றா நல்ல லாபம், பூவை வைக்கும்போது ஒரு மீடியமான லாபம். இருந்தாலும் அந்த ரகங்கள் அழியக்கூடாதுக்காக அதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரகத்தை நான் 6 வருஷமாக தேடி கண்டுபிடிச்சேன். அந்த மாதிரி ரகங்கள்லாம் அதில் நிறைய இருக்குது. அப்போ வந்து இது பாரம்பரிய ரகம்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 5000 வருஷம் அந்த ரகங்கள்லாம் கூட இருக்குது. இதில் மகாபாரதத்தில் வாழக்கூடிய ஒரு ரகங்கள்லாம் இருக்குது. இது உள்ள அது பேர் சவுகந்திகான்னு சொல்லுவாங்க, நீல கலரில் வரும், நீலோத்பலன் பேர். பீஜோத்பழம் இருக்குது, அப்புறம் வந்து ரஜோத்பழம், சுவோத்பழம், இந்த மாதிரி நிறையா அதனுடைய வகைகள், பேர் வகைகள் இதெல்லாம் வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி அதை அழிய விட்டாதான் அதை பராமரிக்கிறோம். ப்ளஸ் நாமளும் அதில் ஒரு வருமானமும் எடுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பண்ணுறோம் மலர்களில். அப்புறம் வந்து யாரும் செய்யாதது நம்ம தாழம்பு கூட நம்ம பயிர் வைக்கிறோம். காரணம் என்னென்னா தாழம்பு வந்து இன்றைக்கி அதுவும் அழியும் விளிம்பில் இருக்கிற பூ தான். நல்ல பூ, பாரம்பரியமான பூக்கள், நல்லா விலை விற்கிது. ஏன்னா எதெல்லாம் இல்லாத இருக்குது அதெல்லாம் விலை, அதுதான் வாண்டடு, மக்களுக்கு தேவையான பொருளாகவும் இருக்குது. அப்போது வந்து அந்த பூவை நம்ம கொஞ்சம் பயிர் வைக்கிறோம். இந்த மாதிரி பூக்களில் பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் வந்து பழங்கள் வந்து சாத்துக்குடி பண்ணுறோம், எலுமிச்சை பண்ணுறோம், மாம் பண்ணுறோம், நெல்லி பண்ணுறோம், கமலா ஆரஞ்சு பண்ணுறோம். கொஞ்சம் இந்த மாதிரி வகைகள் புது புது வகைகள்லாம் இப்போ நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம்.
இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கால்நடை வளர்ப்பில் என்னென்னலாம் நீங்கள் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள்.
கால்நடை வளர்ப்பில் வந்து நாட்டு மாடு பண்ணுறோம், காங்கேயம் இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து ஆட்டு பண்ணை வச்சுருந்தோம். இப்போது ஆட்டு பண்ணை கொஞ்சம் குறைச்சிட்டோம் அளவு. ஏன்னா நம்ம செடிகள்லாம் வளர்க்கறதுனால ஆட்டு பண்ணை கொஞ்சம் குறைச்சிட்டோம். பரன் மேல் ஆடு வளர்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு புறா பண்ணுறோம். அதுக்கு 10 பைசாவோட செலவில்லை, அப்போது வருமானம் இருக்குது அதில். அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி கோழி பண்ணுறோம், கருங்கோழி பண்ணுறோம், கடக்கநாத்து கருங்கோழி பண்ணுறோம். அது கிட்டத்தட்ட நான் ஒரு 5000 குஞ்சுக்கு மேலே விற்றுருப்பேன். நாமளே இன்குபேட்டர் வச்சுருக்கிறோம். இன்குபேட்டர் வச்சு குஞ்சு பொரிச்சு அதில் விற்கிறோம். அது ஒரு வருமானமாக கொண்டாடுறோம். அப்போ வந்து கருங்கோழி பண்ணுறோம். அப்புறம் முட்டைக்காக பண்ணும்போது முட்டை கோழிங்கன்னு தனியாக பண்ணுறோம். சிறுவடை கோழி கொஞ்சம் பண்ணுறோம். கிராம பிரியாக கொஞ்சம் முட்டைக்காக ஸ்பெஷலாக பண்ணுறோம். இந்த மாதிரி கோழி வகைகளை பண்ணுறோம். வான்கோழி வளர்க்குறோம். அப்புறம் வந்து வாத்து வந்து பங்களா வாத்து வளர்க்குறோம். பங்களா வாத்து வந்து நல்ல ரேட்டு. வாஸ்துக்காக வச்சுக்கிறாங்க, அழகுக்காக வச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி விற்பனைக்காக வச்சுக்கிறாங்க. அதாவது கூஸ் வாத்துன்னு சொல்லுவாங்க அதை. அப்புறம் மணி வாத்து பண்ணுறோம். மணி வாத்துன்றது மணிலா வாத்துன்னுவாங்க. அது மூஞ்சிலாம் வந்து மணி மாதிரி ரிங் ரிங்காக இருக்குது, அதனால் மணி வாத்துன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப அதுவே அடைக்காத்து அதுவே குஞ்சு பொறிக்கக்கூடிய விஷயம். வாத்து பொறுத்த வரைக்கும் அடைக்காக்காதுன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. இந்த வாத்துங்கள்லாம் அதுவே அடைக்காத்து அதுவே குஞ்சு பொறிக்கும். அப்போ நமக்கு அதில் லாபகரமாக இருக்குது. இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்டேஜுங்கெலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மேய்ஞ்சி சாப்பிட்டு வளரக்கூடியது. அப்போ நமக்கு அதுக்கு செலவு கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற பில்லு, விதைகள், கிழங்குகள், இந்த மாதிரி விஷயங்களை, இந்த கோரைக்கிழங்குகள் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வளரக்கூடியது. அதனால் இது ஒரு நமக்கு லாபமாக இருக்குது கால்நடையில்.
இந்த கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு விவசாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குங்க?
கால்நடை வளர்ப்பில் வந்து நம்ம ஒரே கோணத்தில் அதை பார்க்க முடியாதுங்க. கால்நடை வளர்ப்பு வந்து பெரும்பாலும் வந்து மக்களுக்கு வந்து பால் கொடுக்குது, அதுக்கப்புறம் முட்டை கொடுக்குது, இது ஒரு சத்தான உணவு. அதுக்கப்புறம் அதில் வருமானம் கொடுக்குது, இறைச்சி வருமானம் கொடுக்குது, அது ஒரு வருமானம்.
இறைச்சி.
அதை விட முக்கியமான வருமானம் வந்து கால்நடை கழிவுகள் பூமியை இயற்கையாக வளப்படுத்துது. அதுதான் அதில் முக்கியமான சப்ஜெக்ட்டு. ஏன்னா மற்றது பண்ணும்போது நமக்கு செலவு அதிகமாக இருக்குது, கால்நடை அங்கேருந்து பண்ணும்போது செலவு குறைவாக இருக்குது, தரமான பொருட்கள் உருவாகுது, பூமி வந்து இயற்கையாக தன்னைத்தானே வளமாகுது. அதுக்கு கால்நடை ஒரு அவசியம். இப்போ கால்நடையை நாங்கள் பண்ணைக்குள்ளே விட்றோம்னு சொன்னால் பண்ணைக்குள்ளே எல்லா இடத்தையும் மேய்ஞ்சிட்டு எல்லா இடத்தையும் எச்சத்தை போடும். அந்த எச்சத்தை போடும்போது அந்த எச்சை வந்து அதில் பாக்டீரியா உருவாகி அது ஒரு எருவாக மாதிரி சத்தாக கொடுக்குது செடிக்கு. இது தன்னைத்தானே நடக்குது இந்த விஷயம். அப்புறம் பூமியை வந்து டைட்டாகிற பூமியை சீச்சி லூஸ் பண்ணுது. அப்புறம் அதில் இருக்கிற பூச்சிங்களை பிடிச்சி சாப்பிடுது. நம்ம செடி சாப்பிட்ற பூச்சிங்கள்லாம் வண்டுங்கள்லாம் கோழிங்க பிடிச்சிடுது. அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு தன்னைத்தானே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம செய்யாமே அது தானாக செய்யுது. அப்போ அதில் ஒரு வருமானம் வருது. அப்புறம் மீன் வந்து நம்ம மீன் போட்டு குட்டை போட்டு பண்ணுறோம். இப்போ மீன்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு அதில் தாமரை பண்ணுறோம். மீன் எதுக்குன்னா இப்போ நம்ம ஒரு குட்டை போட்டும்போது மீன் பிடிக்கிறோம், தண்ணியை சேவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அங்கே சுற்றி இருக்கிற மரத்துக்கெலாம் அது ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற இந்த கால்நடைகள்லாம் போய் அந்த குளத்துல போய் குளிக்கும், சாப்பிடும், தண்ணி குடிக்கும். இதுக்கெல்லாம் வசதியாக இருக்குது. இத்தனை ஒரு கான்செப்ட்டு அதோட நாங்கள் அதை பண்ணுறோம். குட்டையை பண்ணுறோம், குட்டைக்குள்ளே இந்த மீனை பண்ணுறோம், இந்த மாதிரி அமைப்புகள் பண்ணுறோம். கால்நடைகளை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் விவசாயத்தில் எல்லாமே தன்னைத்தானே என்னென்ன வளருதோ அது மட்டும் தான் செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறது. அதிகம் செலவு பண்ணுற விஷயத்தெல்லாம் நாங்கள் விட்டுறது. அதுக்காக செலவு இல்லாமல் பண்ணுற மாதிரி நாங்கள் அந்த அமைப்பை உருவாக்குறோம். எல்லா வகைக்கும் இது பொருந்தும்.
இப்போ இந்த பழப்பயிர்கள்லாம் என்னென்ன சாகுபடி செய்கிறீங்க அதை பற்றி?
பழங்களில் வந்து சாத்துக்குடி மெயினாக பண்ணுறோம். சாத்துக்குடி, எலுமிச்சை மெயினாக பண்ணுறோம். அதுக்கப்புறம் மாவில் வந்து இமா பசந்த் பண்ணுறோம். அது நல்லா காஸ்ட்லி ரேட்டு, அதனால் அதை பண்ணுறோம். மாவில் நல்லா வெயிட்டும் வரும். ஒரு பழம் 1 கிலோ வரும், கிலோ 150 ரூபா வரும். இமாம் பசந்து ப்ளஸ்ஸு சாத்துக்குடி, எலுமிச்சை, நெல்லி பண்ணுறோம், பெருநெல்லி. அது பெருநெல்லிக்கு நல்லா வாண்டட் இருக்குது. அது மெடிசனுக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் விற்கிறது முன்ன பின்ன விற்கலாம், சௌகரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பழங்களில் வந்து பலா பண்ணுறோம், கறிப்பலா பண்ணுறோம், சமையலுக்காக பயன்படுத்துது. கேரளாவில் மட்டும்தான் கறிப்பலா விலைன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நமக்கு நல்லா வருது. நாங்கள் ஒரு 5 மரம் வச்சுருக்கிறோம், நல்லா வருமானம் கொடுக்குது. கிலோ 50 ரூபான்னு விற்கிறோம், லாபகரமாக இருக்குது. மழை காலத்தில் வரது 3/4 கிலோ வருது, வெயில் காலத்தில் வரது 1/2 கிலோ வருது. அது ஒரு லாபகரமான பயிர். இதெல்லாம் பழங்களில் மல்டிப்ளை பண்ணுறோம்.
இந்த சாத்துக்குடி ஆரஞ்செல்லாம் இந்த மலைப்பாங்கான பிரதேசத்தில் தான் வரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படிங்க இந்த பகுதியில் எப்படி வளர்க்குறீங்க? இது உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஈல்டு கொடுக்குதுங்களா எப்படிங்க?
சார், நான் 25 வருஷமாக சாத்துக்குடி பண்ணுறேன்.
ம்.
நல்ல வருமானம். இன்றைக்கி இருக்கிற பழ மரங்களே சாத்துக்குடி தான் ஒரு சிறப்பான பயிர்னு என்னுடைய கணிப்பு. ஏன்னா அது வருஷத்துக்கு 2 டைம் வருது. நல்லா கவனிச்சோம்னா வருஷம் பூராவோட வருது. அதாவது பழத்தை இன்றைக்கி அறுக்க வேண்டிய பழத்தை 20 நாள் பொறுத்து அறுக்கலாம், 20 நாள் பொறுத்து அறுக்க வேண்டிய பழத்தை இன்றைக்கி அறுக்கலாம். அது ஒரு ப்ளஸ் அதில். அதுக்கப்புறம் அறுத்துட்டு பழத்தை 4 நாள் வச்சுருந்துட்டு விற்பனை கொடுக்கலாம், அது ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அந்த சாத்துக்குடி வந்து இப்போது ஹீட்டாக இருக்கிற நோய்க்காரும் சாப்பிட்டாகணும், கோல்டாக இருக்கிற நோய்க்காரும் சாப்பிட்டாகணும். இப்போ ஜுரம் அடிக்குது கோல்டு, அவங்களும் சாப்பிட்ணும். இல்லை வயிற்று புண்ணு குடல் புண்ணு இருக்குது ஈட்டுக்கிறவங்க அவங்களும் சாப்பிட்ணும். அப்போ 2 பேருக்கும் இது பயன்படுது. அது வந்து வாண்டட் தேவைப்படுது. மழை காலத்துலையும் தேவைப்படுது, வெயில் காலத்துலையும் தேவைப்படுது, எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு பொருளாக இருக்குது. பெரியவங்கலேருந்து குழந்தை வரைக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அப்போ சாத்துக்குடி வந்து வாண்டட் அதிகம். விளையிறது வந்து ரொம்ப ஈஸியாக விளையுது. அது எல்லாருமே கஷ்டம்னு நினைப்பாங்க, அதுதான் ரொம்ப ஈஸியாக விளையுது. மா கூட ரொம்ப ஈஸியாக விளையுது. சாத்துக்குடியில் இருக்கிற என்ன பிரச்சனை சொன்னால் அதுக்கு வந்து நமட்டோட வரும் வேறு அழுகல், அதை மட்டும் வராமல் பார்த்துக்கினா போதும். அதுக்கு நாங்கள் இயற்கையில் வந்து சூடோமோனஸ் கொடுக்குறோம் 6 மாதத்துக்கு ஒரு முறை எருவோட கலந்து, அதுவே போதுமானது. இயற்கையில் கொடுக்குற மருந்தே போதுமானது. ஆனால் ரெகுலர் பண்ணணும், அதை விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் ஒரு மரம் 25 வருஷம் வரைக்கும் வரும். காய்ப்பு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் அதனுடைய லைஃப். 25க்கு மேலே எதிர்பார்க்க முடியாது அதை. ஆனால் நட்டு 2 வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடுது. காரணம் ஒட்டு செடி, அதனால் 2 வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடுது. நிறைய காய் ஈல்டு வரும். அதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, வெறும் ஆட்டு சாணி கொட்டினா போதும். அதுவே பெரிய மருந்து. அதுக்கு
அதே போல் ஆரஞ்சு வளர்க்குறீங்க இல்லைங்களா?
ஆரஞ்சு வளர்க்குறோம். இருந்தாலும் சாத்துக்குடி வர அளவுக்கு ஆரஞ்சு வரல, கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
ம். ம்.
சாத்துக்குடி நமக்கு நம்பர் 1 சூட்டபிள், நம்பர் 2 தான் ஆரஞ்சு.
சரி, அடுத்து அந்த கிழங்கு வகைகள் அந்த சாகுபடி சொல்லுங்களேன். அதில் வந்து நீங்கள் இப்போ சாதாரணமாக உருளைக்கிழங்கு சாகுபடி செய்கிறது, சேப்பங்கிழங்கு சாகுபடி செய்கிறது அப்படிங்கிறது இருக்குது. அதில் முதன்மையாக ஒரு புதுமையாக நீங்கள் என்ன செய்கிறீங்க?
புதுமையாக வந்தது கொடி உருளை தான். அது வந்து மேலே காய்க்கக்கூடியது.
இப்போ உருளைக்கும் அந்த கொடி உருளைக்கும் என்ன வித்தியாசங்க?
அதில் ஒன்றுமே வித்தியாசம் இல்லை.
ம்.
ஏன்னா சாதா உருளை வந்து 20 நாளைக்கு மேலே தாங்காது ஒரு கணக்கு. இது 6 மாதம் வரைக்கும் தாங்கும்.
ம். தாங்குனாக்க பறித்து வச்ச பிறகுங்களா?
பறித்து வச்சு 6 மாதம் வரைக்கும் தாங்கும், அந்தளவுக்கு கெடாமல் இருக்கும்.
ம்.
இது வந்து தற்சார்பு கொள்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கொடி உருளை ஒத்து வரும். ஏன்னா அது நீண்ட நாள் தாங்குது, நீண்ட நாள் வருது, தன்னைத்தானே உற்பத்தி ஆகுது. நான் சொல்கிற கிழங்கு வகைகள் எல்லாமே தற்சார்பு கொள்கைக்கு ஒத்து வரும்.
தற்சார்பு கொள்கை அப்படிங்கிறத அந்த விவசாயத்தில் வேளாண்மையில் நீங்கள் எப்படி அணுகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அது வந்து இது விதை தானாக முளைக்கணும் சார்.
ம்.
அது தானாக வளரணும்.
ம்.
நம்ம போய் எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கணும்.
ம்.
இதுதான் தற்சார்பு. யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறது. உரங்கடை சார்ந்து இல்லை, மருந்து கடை சார்ந்து இல்லை, அப்புறம் வந்து மழையை சார்ந்து இல்லை, பூமியும் சார்ந்து இல்லை. இன்னும் இருக்கிற பூமிக்கு தகுந்த மாதிரி வாழும். இந்த வளமான மண்ணில் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த மண்ணில் வேணாலும் வரும். அப்போ எந்த செலவு கிடையாது, தானாக விளையுது.
அதனால் செலவு கிடையாது இல்லைங்களா? ம்.
எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கிறோம்.
உங்கள் மண் வந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பல விதமான பயிர்களை செய்கிறீங்க, எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்குங்களா? என்ன மாதிரியான மண் உங்களோடது?
எங்களது வந்து மணல் சாரி எல்லாத்துக்கும் ஒத்து வருது.
மண்ணை எப்பவுமே நம்ம குறை சொல்லக்கூடாது சார். விவசாயி எல்லா மண்ணுலேயும் எல்லாம் வரும். மண் என்ன மண்ணில் என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும் விவசாயத்தை. என்ன மண்ணில் என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயத்தை மாற்றிக்கணும். அவங்க கூட விவசாயம் வந்து எம்டிஆர் நடக்கணும், செலவு இல்லாமல் விவசாயம் நடக்கணும். அதான் அதில் மெயின் கான்செப்ட். அதுதான். அது முடிஞ்ச அளவுக்கு இந்த தச்சார் போர்டு நடக்கணும்.
இப்போ அதாவது இந்த கிழங்கு வகைகளில் இந்த ஏர் பொட்டேட்டோ அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா, அது என்ன மாதிரிங்க?
அது வந்து சைஸ் வந்து ஒரு 1/4 கிலோ 200 கிராம் வரும் ஒரு காய். ஒவ்வொரு இலைக்கும் ஒரு காய் வரும். அது ஏதாவது மரம் செடி கொடியில் ஏற்றி விட்டுடணும். அது பாட்டுன்னு அது காய்ச்சி கிடக்கும். அது எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளஸ் வேலியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது அது ஒரு தாங்கிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளோதான். எந்த அளவுக்கு அது ஹைட்டு கொடி போதோ, எந்த அளவுக்கு அதிகமாக போதோ அந்த அளவுக்கு காய் இருக்கும். இந்த காய் கிட்டத்தட்ட வந்து தை மாதத்தில் காய் உருவாகிடும். மொத்தமே மார்கழி தையில் உருவாகிடும். மாசி பங்குனில் காய்ச்சிடும். சித்திரை மாதம் மொத்தம் கொட்டிக்கும் மரத்துலேருந்தே. அதுக்கப்புறம் மரத்தில் நிற்காது. நீ வேணும்னா இடையில அறுத்துக்கிற, வேணாம்னா அது மொத்தமே கொட்டிக்கும். கொட்டிக்கும் போது கலெக்ட் பண்ணி கொண்டாந்து வச்சுக்க வேண்டியது தான். வச்சிங்கன்னா அதுலேருந்து 6 மாதம் கெடாமல் இருக்கும் அந்த காய். எப்போது அதுக்கு சீதோஷ நிலைன்னு சொன்னால் இந்த வெயில் காலம் தான்.
ம்.
வெயில் காலம் வைகாசிலேருந்து ஆடி வரைக்கும். நீங்கள் நடலைனா கூட வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடும். வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடும்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ என்கிட்ட ஓடிங்குது அந்த மாதிரி கொடி, வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடுது.
ம். ம்.
அதை கட் பண்ணி நாளைக்கு நட போகிறேன்.
ம்.
எது வெத்தலை வெள்ளிக்கிழங்கு. அப்போது அது எவ்வளோ முளைப்பு திறன் இருக்குது, அதில் எவ்வளோ உயிர் சக்தி இருக்குது, அதுதான் அதில் முக்கியம். தன்னைத்தானே வரக்கூடியது. இன்றைக்கி மனித மேம்பாட்டு வளம் குறைஞ்சி போச்சு. இது காரணம் இந்த உயிர் சக்தி உடைய உணவுகளை மனிதர்கள் சாப்பிடல. அதனால தான் வந்து நிறைய நோய் நொடிக்கு பிரச்சனைக்கு ஆளாயிடுறாங்க. இந்த மாதிரி உயிர் சக்தி உள்ள காய்கறிகளை நம்ம உற்பத்தி பண்ணோம்னா பாருங்கள், தண்ணி இல்லை மண் இல்லை தானாக கொடி ஓடுது. அப்போ அதனுடைய சக்தி, உயிர் சக்தி எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
ம்.
இதுதான் அடிப்படை. இதை புரிஞ்சு மக்கள் எல்லாமே வந்து இந்த பாரம்பரிய காய்கறிகளை சாப்பிட்டாங்கன்னா ஆரோக்கியமாக வாழ்வாங்க. என்னுடைய கருத்து இது.
இந்த உருளைக்கிழங்கு தவிர இப்போ சேப்பங்கிழங்குல என்ன மாதிரியான?
சேப்பங்கிழங்கு அதே டைப் தான்.
ம்.
பூமியில் கிழங்கு நோண்டி நட்டுட்டோம்னா பூமியிலையும் கிழங்கு உற்பத்தி ஆகும். மேலே வந்து சடசடியாக தொங்கும். அதை அறுத்து நம்ம சமையல் செஞ்சுக்கலாம். பூமியில் இருக்கிற கிழங்கை நோண்டி சமையல் செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு இடத்த வருமானத்தை கொடுக்குது. அதுக்கு நீ எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை. தானாக பூமியில் வரும், தானாக போகும். இந்த பாரம்பரியத்தில் இருக்கிற கான்செப்ட் இதுதான்.
ம். அதாவது இருக்கிற நிலத்தில் அந்த நிலம்தான் முதலீடு இல்லைங்களா?
முதலீடு நிலம் தான் முதலீடு, அவ்வளோதான் சார்.
ஆமாம்.
நிலம் இது மலையில் போட்டால் கூட வரும் சார், ரோட்டில் போட்டால் வரும் சார்.
ம்.
நீங்கள் ஒரு போகிற ரோட்டில் மண் ரோட்டில் போட்டிங்கன்னா அந்த ரோட்டில் கொடி ஓடி அது காய் காய்க்கும். அப்போ ரோட்டில் போகிற செடிக்கு யாரும் கொத்த தேவையில்லை, யாரும் அது களை வெட்ட தேவையில்லை, தண்ணி போய் ஓட தேவையில்லை, மருந்தடிக்க தேவையில்லை, தானாக காய்க்கும்.
அதனால் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, விவசாயிகள் வந்து எந்த மாதிரி நிலம் எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மண்ணுக்கு அந்த நிலத்துக்கு அந்த தட்பவெட்ப நிலைக்கு என்ன வருமோ அதை பயிர் செய்யணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான் என்னுடைய கான்செப்ட். அப்போ இதில் எப்படி பிழைக்கிறதுன்னு ரெண்டுத்துலேயுமே பிழைக்கலாம்.
ம். தண்ணி இருந்தால் அதுக்கு தகுந்த பயிரை போடணும்.
பயிரை போடலாம். இப்போ தண்ணி இல்லாத நிலத்தில் வந்து இங்கே புளி நடலாம், தேக்கு நடலாம், வேம்பு நடலாம். இப்போ இதெல்லாம் தானாக வரக்கூடிய பயிர்கள். இப்போது இலுப்பை மரம் டெம்பர் வேல்யூ அதிகம். பூவுக்கு தனி ரேட்டு, காய்க்கு தனி ரேட்டு, எண்ணெய்க்கு தனி ரேட்டு, புண்ணாக்குக்கு தனி ரேட்டு. அப்போ இவ்வளோ வருமானம் இருக்கிற இலுப்பை ஏன் நடக்கூடாது? தண்ணி இல்லாதவன் புளிய மரம் நட்டு விட்டால் போதும், அதுவே அது வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணியே தேவையில்லை. இப்போ இன்றைக்கி 4000 ரூபாய் டன்னு வெயிட் அதுக்கு. ப்ளஸ் புளி வருது, புளியை யூஸ் பண்ணுறோம், மரம் டெம்பர் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ புளியை நடலாம்.
அதேபோல் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கக்கூடிய.
தண்ணி அதிகமாக தேங்கி இருக்கிறதுல வந்து பாருங்கள், வசம்பு நடலாம், தென்னை நடலாம், மீன் பண்ணை போடலாம், அதில் அது உள்ள அசோலா வளர்க்கலாம், எடுத்து கால்நடைக்கு பயன்படுத்தலாம். இப்போது அந்த மதகு ஏரி மதகுன்னுவாங்க, மதகு அடியில் தண்ணி எப்பவுமே வந்து தண்ணி 2 அடி தண்ணி தேங்கினா எப்படி பயிர் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணோம், நீங்கள் ஒரு 20க்கு 20 குட்டை வெட்டிடணும். 20 அடிக்கு 20 அடி வச்சு கரையை ஏற்றிடணும். கரை மேலே பூரா வாழையும் தென்னையும் வச்சிடணும். கரைக்குள்ளே வந்து மீனை விட்டுடணும். மீனை விட்டு கரையை ஏற்றிடணும். ஏன்னா வெள்ளம் வந்து அடிச்சு போயிடும் மீன். அப்போ வந்து இது உள்ள அசோலா வளர்க்கணும். அந்த மீனுக்கு தீனி ஆகிடும் அசோலா. ப்ளஸ் நம்ம கால்நடைக்கு உணவாகிடும், நமக்கே கூட உணவாக மாறும் அந்த அசோலா. வாழை மரம் வைக்கிறோம் கரையில், தென்னை மரம் வளர்க்குறோம். ரெண்டு பக்கம் கரையில் வாழை மரம் வச்சிடணும். வாழை மரத்தை வந்து உயர்ந்த மரங்களாக வைக்கணும். செவ்வாழைக்கு ரேட் அதிகம், பச்சை வாழைக்கு ரேட் அதிகம். ப்ளஸ் நீங்கள் சாதா நார்மலுக்கு போகக்கூடாது.
அதனால் இருப்பதை வைத்து சிறப்பாக விவசாயம் செய்யணும்.
சிறப்பாக வாழ கற்றுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதுதான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதை சொல்லி குறை சொல்லி ஏமாந்துடக்கூடாது, ப்ளஸ் நஷ்டமாகக்கூடாது, கடன் ஆகக்கூடாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான். இன்னும் நிறைய இருக்குது சார். அந்த தண்ணிக்குள்ளே வந்து வசம்பு வளர்க்கலாம்.
ம்.
வசம்புக்கு தண்ணி அவசியம் தேவை. ஒரு அடி தண்ணி இருந்தால் தான் வசம்பு வளரும், இல்லாட்டா வளராது.
ம். ம்.
அப்போ நீங்கள் தண்ணி தேங்குற இடத்துல வந்து வசம்பு நடலாம். இப்போ அந்த குட்டைக்குள்ளேயே வசம்பு நடலாம்.
ம்.
அப்போ மீனும் வளரும், வசம்பு வளரும், ப்ளஸ் வந்து அசோலா வளரும். உங்களுக்கு தேவை கரை மேலே வந்து இதெல்லாம் வளரும், வாழை தண்ணியெலாம் வளரும்.
வெத்தலை கொடி போடலாம்.
வெத்தலை கொடி, அது ஓரமே வெத்தலை கொடி போடலாம். அது ஈரம் தேவை, அதுக்கு வெத்தலைக்கு ஈரம் தேவை.
ம்.
இதுதான் கான்செப்ட். இது எந்த அளவுக்கு நம்ம விவசாயம் யோசிக்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும், லாபகரமாக செய்யணும்.
என்ன கயல், ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பத்தி திருவண்ணாமலை மாவட்டம் தா. மணிவண்ணன் அவங்க சொன்ன அனுபவங்களை கேட்டுக்கிட்டியா?
கேட்காம என்ன, நல்லாவே கேட்டுக்கிட்டேன் தேன்மொழி. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்றது எவ்வளவு சுலபம்னு, குறைவான முதலீட்டுல வருஷம் முழுசும் லாபம் தரக்கூடியதுன்னு இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நேரத்தை வீணாக்காம இன்னைக்கே போய் வேலையை தொடங்கி போடுறேன்.
பிரமாதம் கயலு, நன்றே செய், அதை இன்றே செய்.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும்.
விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
இன்று சதுப்பு நில சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான சர்வதேச தினம். கடல் நீர் நிலத்துடன் இணையும் இடங்களில் குறைந்த அளவு நீர் நிரம்பிய சேற்றுப்பாங்கான மண் பரப்பு கடல் நீரை உள்ளே வராமல் திருப்பி அனுப்பும். இதற்கு உதவும் வகையில் அங்கு வளரும் மரம், செடி, கொடிகள் மற்றும் அவற்றின் வேர்கள் கடல் நீரை உள்ளே வரவிடாமல் தடுக்கும். இது போன்ற அமைப்பே சதுப்பு நில காடுகள் எனும் அலையாத்தி காடுகள், ஆங்கிலத்தில் மேன்க்ரூவ் ஃபாரஸ்ட் என்கிறோம். மண் அரிப்பை தடுக்க இவை பெரிதும் உதவுகின்றன. இங்கு வளரும் மரங்கள் கடல் நீரில் வளர்வது போல் தோன்றினாலும் இவை காடுகளில் உள்ள நல்ல நீரில் மட்டுமே வளரும் தன்மை கொண்டவை. இவற்றின் அடிப்பரப்பு மண்ணில் இருந்தாலும் வேர்ப்பகுதிகள் படர்ந்து விரிந்து மண்ணின் மேலே காணப்படும். பல வகையான மரங்கள் குறைந்த வளம் கொண்ட இந்த மண்ணில் நன்கு வளர்கின்றன. உலகிலேயே இரண்டாவது பெரிய அலையாத்தி காடாக பிச்சாவரம் திகழ்கிறது. அலையாத்தி காடுகள் கடல் அலைகளிலிருந்து, கடல் அரிப்பிலிருந்து மட்டும் நிலத்தை காக்கவில்லை. கடல் கோள் எனும் பனைமர உயரத்திற்கு மேல் எழும் பேரலைகளின் சீற்றத்தால் கடலோர கிராமங்கள் அழிந்து விடாமல் எத்தனை வேகத்தில் அந்த பேரலைகள் வந்தாலும் சமாளித்து அவற்றின் வேகத்தை குறைத்து பாதிப்பை போக்குவதில் சிறந்த எல்லை காவலனாக திகழ்கின்றன. மேலும் இந்த காடுகளில் உள்ள மரங்கள் மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினாலும் எந்த பாதிப்பும் அடையாமல் அவற்றை எதிர்த்து நிற்கும் ஆற்றல் மிக்கவை. இது போன்ற பற்பல முக்கிய அம்சங்கள் கொண்ட சதுப்பு நில காடுகளின் பரப்பளவு கடந்த 40 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பாதியாக குறைந்துவிட்டது. சதுப்பு நில சுற்றுச்சூழல் அமைப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த ஜூலை 26 அன்று சதுப்பு நில சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான சர்வதேச தினம் கொண்டாட 2015 யுனெஸ்கோ பொது மாநாட்டில் முடிவெடுக்கப்பட்டது. இந்நாள் சதுப்பு நில காடுகளின் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சதுப்பு நில காடுகளில் சுமார் 110 இன தாவரங்கள் வளரக்கூடியவையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. வேர்கள் மூலம் சுவாசிக்கும் தன்மையுடைய அவி, சென்னியா, மெனரனா எனப்படும் தாவரம் முத்துப்பேட்டையில் உள்ள இந்த சதுப்பு நில காடுகளில்தான் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முதல் ஜனவரி வரையில் அதிக எண்ணிக்கையிலான பறவைகள் இந்த பகுதிக்கு வருகின்றன. இப்பறவைகள் சைபீரியா, மத்திய ஆசியா, ரஷ்யாவின் வடபகுதி மற்றும் ஐரோப்பா போன்ற உலகின் பல பகுதிகளிலிருந்து வருகின்றன. மீன்கள் போன்ற உயிரினங்களுக்கு வளமான வாழ்விடத்தை வழங்குகின்றன. வளமான பல்லுயிர் பெருக்கத்தை ஆதரிப்பதோடு கடலோர காடுகள் வளிமண்டலத்திலிருந்து நிலப்பரப்பு காடுகளை விட சுமார் 5 மடங்கு அதிகமான கார்பன் டை ஆக்சைடை தன்னுள் உறிஞ்சுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சதுப்பு நிலங்கள் மற்றும் அவற்றை சார்ந்துள்ள நீர்வாழ், நிலவாழ் உயிரினங்களும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது.
சதுப்பு நில சுற்றுச்சூழல் அமைப்புகளை நிர்வகித்தல் மற்றும் மறுசீரமைத்தல் என்பது பல கடலோர சமூகங்களுக்கு உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த உதவும் மற்றும் செலவு குறைந்த வழியாகும். இந்த பகுதிகளில் சமூக சுற்றுச்சூழல் மாற்றத்தை சமாளிக்க மனிதகுலத்தின் திறனை அதிகரிக்க உள்ளூர் மற்றும் பழங்குடி சமுதாயங்களுடன் ஒருங்கிணைந்து அறிவியல் அடிப்படையிலான தீர்வுகளை செயல்படுத்த யுனெஸ்கோ உறுதி பூண்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் உள்ள அலையாத்தி காடுகள்தான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடாகும். இது திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு இடையில் அமைந்துள்ளது. நமது உடலை சுத்தப்படுத்த எப்படி சிறுநீரகங்கள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றனவோ அதேபோல் பூமியின் சிறுநீரகங்களாக சதுப்பு நிலங்கள் செயல்படுகின்றன. இவை மழைக்காலங்களில் நீரை சேமிக்க மட்டுமல்ல, வெள்ளத்திலிருந்து சுற்றியுள்ள நிலப்பரப்பை பாதுகாப்பதிலும் பெரும் பங்காற்றுகின்றன. புவியியல் அமைப்பில் முக்கியமான ஈரப்பத நிலப்பகுதியாக முத்துப்பேட்டை அலையாத்தி காடுகள் அமைகின்றன. சில பல காரணங்களால் இந்த சதுப்பு நில காடுகளில் உள்ள விலை உயர்ந்த மரங்கள் அழிக்கப்படுகின்றன. சதுப்பு நில சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான சர்வதேச தினமான இன்று சதுப்பு நில காடுகளின் முக்கியத்துவத்தையும் அதிலிருந்து கிடைக்கும் பற்பல பலன்களையும் உணர்வோம். சதுப்பு நில காடுகளை காப்போம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் களை மேலாண்மை. பயிர் சாகுபடியில் களை மேலாண்மை மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் களைகள் பயிருடன் நீர், நிலம், உரம் மற்றும் சூரிய ஒளி ஆகிய முக்கிய பயிர் வளரக்கூடிய காரணிகளுக்காக போட்டியிடுகின்றன. இப்போட்டியில் களைகளே வெற்றி பெறுகின்றன. இதற்கு முக்கிய காரணம் அதன் தகவமைப்பு ஆகும். ஒரே பாத்தியில் வளரும் பயிர் மற்றும் களைகளில் உரச்சத்து பற்றாக்குறை அரிகள் பயிர்களில் மட்டுமே தென்படுகிறது. அந்த அளவிற்கு களைகள் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்களை வேகமாகவும் விரைவாகவும் எடுத்து பயிர்களின் விளைச்சலை வெகுவாக குறைக்க வல்லது. அதனாலேயே களை எடுக்கா பயிர் கால் பயிர் என்னும் பழமொழி வழக்கத்தில் உள்ளது. மேலும் பூச்சி மற்றும் நோய்க்கிருமிகள் வளர இடமளித்து பயிர் வளர்ச்சியினை பாதிக்கக்கூடியதாகும். ரசாயனங்களை பயன்படுத்தி களை விதை முளைப்பதற்கு முன்னும் முளைத்து சிறு செடிகளாக இருக்கும்போதும் மற்றும் வளர்ந்த செடியாக இருக்கும்போதும் அவற்றை கட்டுப்படுத்த அல்லது முற்றிலும் அழிக்க முடியும். ஆனால் இத்தகைய வாய்ப்புகள் அங்கக சாகுபடி முறையில் இல்லை. அதனால் அங்கக வேளாண்மையில் களை கட்டுப்பாடு இன்றளவும் ஒரு சவாலாக உள்ளது. அங்கக வேளாண்மையில் களை மேலாண்மை உத்திகள் பற்றி தெரிந்து கொள்வோம். களை விதை முளைப்பதை எப்படி தடுக்கலாம்? அனைத்து விவசாய பூமியிலும் மண்ணில் ஏராளமான களை விதைகள் உள்ளன. ஆராய்ச்சி முடிவுகளின்படி ஒரு சதுர அடி மற்றும் அரை அடி ஆழம் உள்ள மண்ணில் 98 முதல் 3068 வரை களை விதைகள் இருக்கும். இதன்படி ஒரு ஏக்கரில் 43 லட்சம் முதல் 13 கோடியே 30 லட்சம் களை விதைகள் பொதிந்து கிடக்கின்றன.
இவற்றில் முளைக்கும் சூழ்நிலையில், அதாவது மண்ணின் மேற்பரப்பில் உள்ள விதைகள் மட்டுமே முளைக்கின்றன. மற்ற விதைகள் உறக்க நிலைக்கு சென்று விடுகின்றன. நிலத்தை உழுது பண்படுத்தும் போது அவை மீண்டும் மேற்பரப்பிற்கு வந்து உறக்க நிலையிலிருந்து விடுபட்டு முளைக்கும் தன்மைக்கு வந்துவிடுகின்றன. களைகள் இத்தகைய தகவமைப்பை பெற்றுள்ளதால் தொடர்ந்து முளைத்து பயிர் விளைச்சலை பாதிக்கின்றன. ஆகவே களை விதைகளை முளைக்க விடாமல் தடுக்க வேண்டும். எந்த ஒரு விதையும் முளைப்பதற்கு சூரிய ஒளி மிகவும் அவசியம். மண்ணில் சூரிய ஒளி விழாமல் தடுக்கும்பொழுது களை விதைகள் முளைப்பதும் தடுக்கப்படும். சூரிய ஒளியை மண்ணில் விழாமல் தடுக்க மூடாக்கு இட வேண்டும். களை மேலாண்மையில் பயிர் கழிவு மூடாக்கு, உயிர் மூடாக்கு ஆகிய இருவித மூடாக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. முந்தைய பருவத்தில் அறுவடை செய்யப்பட்ட பயிர் கழிவுகள், காய்ந்த இலை தழைகள், நன்கு காய்ந்த களைகள் ஆகியவற்றை பயிர்களுக்கு இடையில் 2 அங்குல உயரத்திற்கு மண்ணில் இடைவெளியின்றி பரப்ப வேண்டும். இதனால் சூரிய ஒளி தடுக்கப்பட்டு களைகள் முளைப்பது தடுக்கப்படுகிறது. மேலும் இம்மூடாக்குகள் மண்ணிலிருந்து நீர் ஆவியாகி செல்வதை தடுக்கிறது. மண் அரிமணம் தடுக்கப்படுகிறது. சிறிது சிறிதாக சிதைவடைந்து மண்ணிற்கு மக்கு உரமாக மாறுகிறது. மேலும் மண்ணில் நுண்ணுயிர்கள், மண்புழு மற்றும் ஏனைய உயிர்கள் வாழ்வதற்கும் ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. மண்ணில் மேற்பரப்பை மூடுவதற்கு நெகிழித்தாள்களையும் பயன்படுத்தலாம். ஆனால் இவற்றை மண்ணிலிருந்து அகற்றுவது இயலாத காரியமாகும். நெகிழிகள் பயன்படுத்துவதற்கு எளிதானது, ஆனால் பலன்கள் குறைவு. தற்போது சிதைவு அடையக்கூடிய நெகிழிகள் கிடைக்கின்றன, ஆனால் விலை அதிகமாகும். பயிர் வரிசைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் மண்ணை நன்றாக மூடி பரவி படர்ந்து வளரக்கூடிய பயிர்களை ஊடுபயிராக சாகுபடி செய்ய வேண்டும். இந்த ஊடுபயிர் களை செடிகளை முளைத்து வளரவிடாமல் தடுத்து பயிர் வரிசைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் மண்ணை நன்றாக மூடி பரவி படர்ந்து வளரக்கூடிய பயிர்களை ஊடுபயிராக சாகுபடி செய்ய வேண்டும். இந்த ஊடுபயிர் களை செடிகளை முளைத்து வளரவிடாமல் தடுத்துவிடும் தன்மை கொண்டவையாகும். மேலும் இவ்வகை பயிர்கள் பல பருவ பயிர்களாக வளரும் தன்மை கொண்டமையால் வருடம் முழுவதும் மண்ணை மூடி களை கட்டுப்பாட்டிற்கு உறுதுணையாக இருக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி எஸ். கண்ணன்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.